Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்கக்கூடாதுங்க. ஏங்க இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாதுதான், ஏன்னே கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்கக்கூடாது, ஒழிச்சு விட்டுணும். எப்படியாவது 2026 தேர்தலில் திமுக வீட்டுக்கு அமிச்சிடணும். வீட்டுக்கு அமிச்சிட்டு பிஸ்கெட் ஜேபி கட்சி இருக்கு இல்லைங்களா, உலகத்திலேயே அதிகப்படியாக பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற லா அண்ட் ஆர்டரை கட்டி காப்பாற்றுற, போதைப் பொருளே இல்லாத மாநிலமாக அவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களை வைத்துக் கொண்டிருக்கும் அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சியை தமிழ்நாட்டில் முன்னுதாரணமாக பாருங்க ஆட்சியில அமர்த்திடணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எதிராக ஒட்டுமொத்தமான கட்சிகள் வைக்கிற மிக முக்கியமான மூன்று விஷயம்: பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கங்க? தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, எங்கங்க? தமிழ்நாட்டில். போதை நிறைந்த மாநிலமாக உருவாகி விட்டது, எதுங்க? தமிழ்நாடு. இந்த மூன்று விஷயங்கள் தான் முக்கியமா. அதிலும் பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க தவறிய ஒரே ஒரு காரணத்தினால்தான் திமுக ஆட்சியை இழக்க போகிறதுன்ட்டு யாரோ ஒரு ஜோசியர் சொன்னார்.
சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க.
ஒருமித்த குரலாக ஒரே ஸ்கிரிப்ட் தானே, ஆளாளுக்கு வேற வேற ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுக்க போறாங்க. அப்படி ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுக்கிற அந்த மிக முக்கியமான மூன்று விஷயங்களை பத்தி சொல்றாங்க இல்லைங்களா? சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதை நிறைந்த மாநிலம். இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை மொத்தமா பார்த்துட்டு அப்புறம் பிஸ்கெட் ஜேபி கட்சி டு ஏடிஎம்கேல இருந்து டிவிகே வாரிசு நடிகர் வரைக்கும் ஊழல சொல்லுங்க, தப்பு கிடையாது. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படி பெருமைக்குரிய ஹெட்டிங்கை தாங்கி கொண்டிருக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில் இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில், அதுவும் வேற எங்கேயும் இல்லைங்க, உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான பாவம் செய்த பாவிகள் எல்லாரும் மொத்த பேரை வந்து கங்கா நதியில குளிங்க. கும்பமேளா சமயத்துல மொத்த பேரை வந்து கங்காவுல குளிங்க, உங்களோட பாவம்லாம் தீந்து போயின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த வாரணாசியில், கங்கா நதி அமைந்திருக்கும் அந்த வாரணாசியில் எப்பேற்பட்ட அநியாயம், நாடு முழுக்க 10 என்ஜின் இருக்குங்க அந்த சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியை சேர்ந்த 19 வயது கொண்ட ஒரு பெண் தன்னுடைய தோழி வீட்டுக்கு செல்வதாக அந்த பெண்ணோட தாயாரிடம் சொல்லிவிட்டு கடந்த மார்ச் 29ஆம் தேதி அன்று வெளியே போறாங்க வீட்டில இருந்து. நீண்ட நேரமாகியும் தன்னுடைய பெண் இன்னும் வீட்டுக்கு வரவில்லையே என்று அந்த தாயார் பெண்ணுக்கு போன் பண்ணி, என்னம்மா எங்க இருக்கீங்க கேட்கறாங்க. கிளம்பிட்டம்மா, நான் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. சரி வாங்கம்மான்றாங்க. ஆனால் வெகு நேரமாகியும் அந்த பெண் அவருடைய வீட்டுக்கு திரும்பி வரவே இல்லை. உடனடியாக அந்த தாயார் தன்னுடைய பெண் எந்த தோழி வீட்டுக்கு செல்வதாக சொன்னாரோ அந்த தோழியின் வீட்டுக்கு போன் பண்ணி கேட்கறாங்களா, எப்பவோ கிளம்பிட்டதாக சொல்றாங்களா அவங்க. ஆனால் தோழியின் வீட்டிலிருந்து கிளம்பிய அந்த பெண் வெகு நேரமாகியும் அவருடைய வீட்டுக்கு திரும்பவே இல்லை. உடனடியாக எங்கெங்கேயோ தேடுறாங்களாம். கடைசி மட்டும் அந்த பெண் திரும்ப வரவே இல்லை. காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. வாரணாசி காவல்துறையில் புகார் வந்ததை அடுத்து அந்த தோழியோட வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போறாங்க. அந்த தோழியின் வீட்டில் இருக்கிற சிசிடிவியை செக் பண்றாங்க. அந்த பெண் அங்கிருந்து வெளியே போறத கன்ஃபார்ம் பண்றாங்க. அதற்கு பிறகு தோழி வீட்டிலிருந்து கிளம்பி அந்த ரூட் வழியா இருக்கிற எல்லா சிசிடிவியை செக் பண்றாங்க. ஒரு க்ளூவும் கிடைக்கல. அந்த பெண் எங்கு சென்றார் என்பது யாருக்குமே தெரியல. காவல்துறை தீவிரமாக விசாரணை செய்து கொண்டே இருக்குன்னு தான் சொல்றாங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி காணாமல் போய் புகார் அளிக்கப்பட்டு 31 கடந்து 1 2 3 4 5 தேடிட்டே இருக்காங்க. அந்த பெண் கிடைக்கவே இல்லை. 6ஆம் தேதி அன்று, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி அன்று அந்த பெண் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆனால் வீட்டுக்கு திரும்பி வந்த தன்னுடைய பெண்ணோட நிலையை கண்டு அந்த தாயார் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கு காரணம் அந்த பெண் வந்து நின்ற நிலை அதை போல அலங்கோலமான நிலையில். இது சம்பந்தமாக உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. காவல்துறை வந்து அந்த பெண்ணிடம் நடத்திய விசாரணைக்கு பிறகுதான் அந்த பெண்ணுக்கு நடந்த அதிர்ச்சி கோர சம்பவம் என்னன்னு தெரிய வருது. 6 நாட்கள் வேற வேற இடங்களில் மாறி மாறி கிட்டத்தட்ட 23 பேர்கள் அந்த பெண்ணை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. எப்படி இது நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது? தன்னுடைய தோழியின் வீட்டிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருந்த வழியில் அவருடைய வேறொரு நண்பரான ராஜ் விஸ்வகர்மா என்பவரை சந்திக்கிறாங்க. காஃபி சாப்பிட கூப்பிட்டுருக்காரு. ஃப்ரெண்டு தானே சொல்லி நம்பி போயிருக்காங்க. காஃபி சாப்பிட்டுருக்காங்க. அந்த ராஜ் விஸ்வகர்மா கொண்டு வந்து கொடுத்த அந்த காஃபியில் அந்த பெண்ணுக்கு போதை மருந்து கலந்து கொடுத்திருக்காங்க. காஃபி குடிப்பதற்கு அந்த பெண்ணை அந்த நண்பர் ராஜ் விஸ்வகர்மா கூட்டிட்டு போனார் இல்லைங்களா, அந்த ஹோட்டல் ராஜ் விஸ்வகர்மாவுக்கு சொந்தமான ஹோட்டலுங்களாம். காஃபியில் போதை மருந்து கலந்து கொடுத்ததை அடுத்து மயங்கிய நிலையில் இருந்த அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிட்டு வேற வேற இடங்கள்ல கடந்த 6 நாட்களில் மாறி மாறி 23 பேர்கள் அநியாயம் பண்ணியிருக்காங்க. கடந்த 6ஆம் தேதி அன்று அந்த பெண்ணை வேற இடத்துக்கு கூட்டிட்டு போற வழியில தான் அவங்க கிட்ட இருந்து அந்த பெண் தப்பிச்சு போயிருக்காங்க. அந்த தப்பிச்சு போன அந்த ரூட்டை வச்சு தான் சிசிடிவி வழியாக சில பேர்களை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். மொத்தம் 23 பேர், அதுல 12 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மிச்சம் 11 பேரை தேடிட்டு இருக்காங்களாம். இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, மார்ச் 29ஆம் தேதி காணாமல் போறாங்க. ஏப்ரல் 6 வரைக்கும் அந்த பெண்ணை தேடுறாங்க, கிடைக்கல. 6ஆம் தேதி வேற யாரும் கண்டுபிடிச்சா கூட்டிட்டு வரல, அந்த பெண்ணா தப்பிச்சு வந்திருக்காங்க. அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியே லீக் ஆகல, லீக் ஆகாம பார்த்துருக்காங்க. பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக வந்து குளிங்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கங்கா நதி அமைந்துள்ள அந்த வாரணாசியில் இதை போல ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு உண்மையே நேற்றைக்கு முன்தினம் தான் வெடிச்சு வெளியே வருது. அதுவும் பாருங்க, காங்கிரஸ் கட்சி வெளியே எடுத்து வந்திருக்காங்க இது. அதற்கு பிறகுதான் நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண் விழித்துக் கொண்டு இதை போன்ற ஒரு சம்பவம் நடந்ததற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவரே நேரடியாக களத்துல இறங்கி பதிவும் பண்ணியிருக்காரு. சும்மா விடக்கூடாது, அவர்கள் அனைவரையும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் 15-16 நாள் பொறுத்து பொங்குறத கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா 30ஆம் தேதி அன்று தன்னுடைய பெண்ணை காணவில்லை என்ற அந்த தாயார், அந்த சமயத்திலேயே உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணு தேடுற வழியை பாருங்கப்பான்ட்டு சொல்லிக்கலாம் இல்லைங்களா? உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏதாவது ஆக்ஷன் எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஏன் 16 நாள் பொறுத்து பொங்குறோங்க? ஏன்பா நம்ம ஜி எங்க இருக்காருங்க? வெளிநாட்டுல எங்கேயாவது இருக்காரா? மணிப்பூர் மாநிலத்துக்கு தான் பொங்கல, இப்போவாது பொங்க கூடாதா அப்படின்னு யாராவது கேள்வி கேட்ட போறாங்களோ அப்படின்ற பயத்தின் காரணமாக பேட்டி பச்சாவோ பேட்டி படான்னு மற்ற மாநிலங்களுக்கு பாடம் எடுத்துனுக்கிறோமே, பெண்கள் பாதுகாப்பு சரியில்லையே, முக்கியமா பாருங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு உருண்டுனுக்கிறோமே. இங்க வந்து நம்ம கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்திலே இவ்வளவு பெரிய கொடூரம் கடந்த 6 நாட்களாக நடந்துட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாம இருந்திருக்கேப்பான்ட்டு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்ட போறாங்களோ என்கின்ற பயத்தின் காரணமாக வந்த பொங்கலுங்க இது. சரி, 23 பேர்ல மிக முக்கியமான குற்றவாளி என்பவர் அந்த ராஜி விஸ்வகர்மா என்பவர் தான். தனக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலுக்கு தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிட்டு போயிட்டு ட்ரக்ஸ் கலந்த காஃபியை கொடுத்து தான் அந்த பெண்ணை கடத்தின்னு போயிருக்காரு. அவர் தான் மிக முக்கியமான குற்றவாளி. இப்போ அந்த 23 பேர் கண்டிப்பா பாருங்க பேக்ரவுண்ட் இல்லாதவங்களா இருக்க மாட்டாங்க. இவ்வளவு தைரியமா இத்தனை நாட்களாக வேற வேற இடத்துல மாத்தி மாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய அளவுல பெரிய கோடீஸ்வர பின்னணியோடு தான் கண்டிப்பா இருந்திருப்பாங்க. மொத்தம் 23 மிருகங்கள். அந்த 23 மிருகங்கள்ல 12 மிருகங்களை கைது பண்ணிட்டாங்க. பாக்கி 11 மிருகங்களை தேடி இருக்காங்களா இல்ல அவங்களோட பேக்ரவுண்ட் ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு சொல்லி ஓகே போங்கப்பா நாங்க பாத்துறோம் தேடுறோம் தேடுறோம் சொல்லிட்டு ஏதாவது சமாளிச்சுக்கிறோம்னு சொல்லி விட்டுட்டாங்களா? சரி, இது ஒரு ஓரமாகட்டும், தேடுறாங்களா இல்லையான்ட்டு பொறுத்து பார்ப்போம். இந்த கங்கா நதி இருக்கு இல்லைங்களா, கங்கா நதி, அந்த கங்கா நதியில குளிச்சு எஞ்ச உடனேயே கும்பமேளா நிகழ்ச்சியில பாருங்க, வாரணாசியில் அமைந்துள்ள அந்த கங்கா நதியில குளிச்சு எந்திரிச்ச கையோடு மனிதர்களோட பாவம்லாம் நீங்கி சுத்தமான தூய்மையான புனிதவான்களா மாயிடுவாங்கன்ற ஒரு ரீலை சுத்தின்னு உருண்டுருந்தாங்க இல்லைங்களா, சாரி குளிச்சிருந்தாங்க இல்லைங்களா, முங்கி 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 முங்கி. அதுக்காக அந்த கும்பமேளாவுக்காக ஆயிரக்கணக்கான கோடியை வாரி இறைச்சாங்களே. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை கொடுங்கன்னு சொன்னா கூட கொடுக்க மாட்டாங்க, பேரிடர் நிதியை கொடுங்கன்னு சொன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, கும்பமேளாவுக்கு முக்கியமா பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துமே கொட்டுவாங்க. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளி, ஓனான பார்த்து உன் முதுகு கோணம்னு ஒட்டகம் சொன்ன கதையா இவங்க கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்திலே பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களை காட்டிலும் பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் குற்றங்கள் வன்கொடுமைகள் எல்லாமே அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலம் தான் நடந்துட்டு இருக்குன்னு நாங்க சொல்லுங்க. NCRB national crime record பியூரோவே ஒவ்வொரு வருஷமும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, அங்கிருந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஐயோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சே, எங்களை உட்கார வைங்க, நாங்க முச்சி விட்டுறோன்ட்டு இங்க வந்து உருள்றாங்க. போங்க ஐயா போங்க. உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு அப்பேற்பட்ட கொடூரத்தை நிகழ்த்திய உண்மையான அந்த 23 மிருகங்கள் யாருன்ட்டு கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு காட்டி முடிஞ்சா கடுமையான தண்டனை வாங்கி கொடுங்க. இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு சொல்லி தப்பிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துருக்காதீங்க. அடுத்து அதே உத்தரப்பிரதேச மாநிலங்க, வேற எங்கேயும் கிடையாதுங்க. அதே உத்தரப்பிரதேச மாநிலத்துல இந்த மாதம் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று இன்னொரு கோர சம்பவம் நடக்குது. இப்படி நடத்தப்பட்ட அந்த கோர சம்பவத்தின் நடுவே இன்னொரு உண்மையும் வெளியே வருது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல இப்பவும் பாருங்க, இதை போன்ற வயது வித்தியாசம்லாம் பார்க்காம என்ன அநியாயம் பண்ணுகாங்கன்ட்டு. இந்த மாதம் ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று 2:30 மணி அளவில் ஒரு பெண், 16 வயது கொண்ட ஒரு பெண், தன்னுடைய வருங்கால கணவர், அவருக்கு 20 வயசாம், தன்னுடைய வருங்கால கணவரோடு ரேஷன் கார்டுக்கு பதிவு பண்றதுக்காக போயினுக்கிறாங்க. போற வழியில தான் பாருங்க, ஒரு 8 பேர் சேர்ந்த கும்பல் அந்த பையனை அடிச்சு போட்டுட்டு பணத்தெல்லாம் புடுங்கிட்டு பெண்கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு இந்த பெண்ணையும் உடன் வந்த வருங்கால கணவர் அந்த பையன் கண்ணுக்கு முன்னாடியே இந்த 16 வயது பெண்ணை 8 பேரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. முதல்ல 8 பேருங்க நண்பர்கள் கூட்டாக சேர்ந்து கொண்டு 8 பேர் அந்த பெண்ணுக்கு இதை போல ஒரு கொடுமையை பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய நண்பர்கள் 2 பேர் வந்திருக்காங்க. மொத்தமாக சேர்ந்து 10 பேர்கள். அந்த 16 வயது பெண்ணுக்கு இதை போன்ற ஒரு கோர சம்பவம் நடந்ததை அடுத்து காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. சம்பந்தப்பட்ட நபர்களை தேடுறாங்க. எப்ப தேடுறாங்க? 10ஆம் தேதி அன்று அந்த சம்பவம் நடக்குது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் கண்டுபிடிச்சி கைது பண்றாங்க. அதுவும் பாருங்க, 10 பேர்ல 8 பேரை மட்டும், 2 பேரை தேடி நிற்காங்களாம். தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, எப்பவுமே நடக்கக்கூடாது, இருந்தாலும் நடந்துருச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு சம்பவம் நடக்குது. சம்பவம் நடந்த அன்றே காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க சம்பந்தப்பட்டவங்க. புகார் கொடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளாக சம்பந்தப்பட்ட குற்றவாளி கைது செய்யப்படுகிறார். ஆனால் அதற்கே பிஸ்கே ஜேபி கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் தற்குறிமலை எவ்வளவு அநியாயம் பண்ணார், ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, நூல் சாட்டையத்தெல்லாம் அடிச்சினாருங்க. ஆனா பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரே நேரத்தில் 2 சம்பவம், கொடூர கோர சம்பவம் நடந்திருக்கு. ஒன்னு, 30ஆம் தேதி அன்று காணாமல் போன பெண்ணை புகார் கொடுத்தும் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, 6-7 நாளா தேடி இருக்காங்க, கிடைக்கல. கடைசியில் அந்த பெண்ணே தப்பித்து வந்த பிறகும் கூட 6ஆம் தேதி அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் கிட்டத்தட்ட 10 நாள் பொறுத்து தான் வெளியே வருது. இன்னொரு பக்கம் 10ஆம் தேதி 10 பேர் சேர்ந்த கும்பல் 16 வயது பெண்ணை இதை போல அநியாயம் பண்றாங்க. புகார் கொடுத்து 3 நாட்கள் கழித்து தான் யாருன்னே கண்டுபிடிச்சு கூட்டு வராங்க. அதுலயும் பாருங்க, சொச்சம் பேரு, 10 பேர்ல 8 பேரை கைது பண்றாங்க, மிச்சம் 2 பேரு. அந்த வழக்குல 23 பேர்ல 12 பேரை கைது பண்றாங்க, சொச்சம் 11 பேரு தேடி நிற்காங்களாம், இன்னும் கிடைக்கலீங்களா? அப்ப இதுக்கெல்லாம் பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்த எந்த மாநில தலைவர்கள் சாட்டையை தச்சிப்பாங்க? தன்னுடைய கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாம போயிச்சே அப்படின்றதுக்காக எந்த மாநில தலைவர்கள் சாட்டையை தச்சிப்பாங்க? தற்குறி மலை இருந்தாலும் அவரை கேட்கலாம், அவரும் கிடையாது. மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியே போய் இப்ப எங்கேயோ இமயமலையில ஆன்மீக பயணம் போயினுக்காராம், போகட்டும், அது ஒரு பக்கம். இப்போதைக்கு பாருங்க, 4 கோடி நயினார் அவர்கள் தான் தலைவராக இருக்காரு. அவர் சாட்டையை அடிச்சுப்பாரா இல்ல அடிச்சினா தாங்குவாரான்ட்டு அவர் தான் கேட்கணும். எப்பங்க அடிச்சுப்பீங்க? சரி, தமிழ்நாடு பிஸ்கெட் ஜேபி கட்சி தலைவர் விடுங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யார் அடிச்சுப்பாங்க? அங்க அடித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் தெரியுங்களா? 16 வயசு பெண்ணை 10 பேர் சேர்ந்து இதை போல அநியாயம் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த 10 பேருக்கு ஹெட்டு யாருன்னா பிஸ்கே ஜேபி கட்சியோட இளைஞர் அணி மாநில தலைவராம் இருக்கார் பாத்தீங்களா, அகிலேஷ் பிரதாப் சிங் என்பவர். உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிஸ்கே ஜேபி கட்சியோட மாநில அளவுல இருக்கிற இளைஞர் அணி தலைவராம். கைது செய்யப்பட்ட இந்த 8 பேர்ல அகிலேஷ் பிரதாப் சிங் என்பவரும் ஒருவர்.
கைது செய்து இவர் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மாநில அளவில் இருக்கிற இளைஞர் அணி தலைவர்னு சொன்னதை அடுத்து அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மாவட்ட தலைவர், பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மாவட்ட தலைவர் அப்படிலாம் கிடையாதுங்க. யாருங்க சொன்னது? இவருக்கும் எங்க கட்சிக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. அகிலேஷ் பிரதாப் சிங் என்பவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்ட்டு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. இந்த இடத்துலயும் பாருங்க, தற்குறி மலை இருந்தா அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கலாம். என்ன பாருங்க, ஞானசேகரனுக்கும் திமுக சம்பந்தம் இல்லையா? யாருங்க சொன்னது? இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் கூட நின்று போட்டோ எடுத்துன்னு, ஆனா சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க? பாருங்க, அநியாயம் சொல்லி போட்டோ எல்லாம் காட்டியிருந்தார் இல்லைங்களா? இப்போ இந்த அகிலேஷ் பிரதாப் சிங் என்பவர் எங்க கட்சியில அவர் மாவட்ட அளவில் இருக்கிற இளைஞர் அணி தலைவர்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கும் அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்களா? அங்க பாத்தீங்களா, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஐடி கார்டு, அவருக்கு கொடுத்த அந்த போஸ்டிங்கு, அவர் பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பெரிய பெரிய கூட்டத்தில் கலந்து கொண்ட புகைப்படங்கள், அவருக்குன்னு இருக்கிற எக்ஸ் பேஜி. இந்த அகிலேஷ் பிரதாப் சிங் என்பவரோட தலைமையில் தான் கும்பலா போயிட்டு அந்த 16 வயது மைனர் பெண்ணை இதை போல அநியாயம் பண்ணிக்காங்க. கைது செய்து உண்மை வெளியே வந்ததை அடுத்து ஐயோ எங்களுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமே இல்லையா? இப்ப இந்த நியூஸ் எல்லாம் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தற்சமயம் இருக்கிற தற்குறிமலை இமயமலையில் ஆன்மீக பயணத்தில் இருந்து கொண்டே மொபைல் வழியா இல்ல ஹோட்டல் எங்க தங்கியிருப்பார் இல்லைங்களா, அந்த ஹோட்டல்ல மாட்டி வச்சிருக்கிற டிவியில பார்த்துன்னு பாருங்க, அவர் தங்கி இருக்கிற ஹோட்டல் ரூம்ல மாட்டி வச்சிருக்கிற டிவியில பார்த்துன்னுக்கிட்டோம். இவங்க கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களில் பெண்களோட பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்குன்ட்டு பார்க்கட்டும். அடுத்து மிக முக்கியமானது, தமிழ்நாடு போதை நிறைந்த மாநிலமாக உருவாச்சுன்ட்டு உருண்டுன்னு இருக்காங்க இல்லைங்களா? இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருகின்ற போதை மருந்துகள் எல்லாமே எதன் வழியாக வருகிறதுங்க? குஜராத் மாநிலத்தின் வழியாகத்தான் வருதுன்ட்டு நாடு முழுக்கவே தெரியும் எல்லாருக்குமே. அதை மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப உறுதி செய்யக்கூடிய வகையில நேற்றைய தினம் நடந்த மிகப்பெரிய சம்பவம் குஜராத் மாநிலத்தில் பிடிக்கிறாங்க பாருங்க, 1800 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள். நேற்றைய தினம் குஜராத் மாநிலத்தில் கடலோர காவல் படை மற்றும் ATS anti terrorist squad இவங்க ரெண்டு பேரும் இணைந்து சுமார் 300 கிலோ போதை மருந்தை பிடிக்கிறாங்க. இதனுடைய மதிப்பு சுமார் 1800 கோடின்னு சொல்றாங்க. சரி, இது எங்கிருந்து வந்து குஜராத் மாநிலத்தின் வழியாக எங்க கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க? அதுதான் பாருங்க மிக முக்கியமானது. பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வரப்பட்டு குஜராத் மாநிலத்தின் வழியாக கடத்தி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட தகவல் உளவுத்துறைக்கு வந்ததை அடுத்துதான் போதைப் பொருள் வந்த அந்த கப்பலை பிடிப்பதற்கு இந்த ரெண்டு டீமும் ட்ரை பண்றாங்க. ஆனால் இந்த சரக்கை கொண்டு வந்தவங்க எல்லாரும் கடல்ல போட்டுட்டு தப்பிச்சு போயிட்டாங்களாம். கடலில் தூக்கி வீசப்பட்ட அந்த சரக்கை மேல கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்ததற்கு பிறகுதான் அதனுடைய மதிப்பு 300 கிலோ அளவு 1800 கோடி அளவிலான மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. சரி, 300 கிலோன்னு சொல்றாங்களே, அது எந்த வகையான ரகம்? எந்த வகையான ரகத்தை வச்சு தமிழ்நாட்டில் தக்குரிமலை உருண்டுந்தாரோ அவ்வளவு அநியாயம் பண்ணிக்காருங்க. அவர் போன பிறகும் அவர் பேரை நம்ம சொல்லக்கூடிய நிலைமைன்னா அவ்வளவு அநியாயம் பண்ணி உருண்டு இருக்காரு தமிழ்நாட்டில் நாசம் பண்றதுக்காக.
மெத்தபெட்டமைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மெத்தம்பெட்டமைன் என்கின்ற போதை மருந்து தான் 300 கிலோவுக்கு மேல கடத்தின்னு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள போதை மருந்து வருது வருதுன்னு சொல்றாங்களே தவிர, ஆனால் எங்கிருந்து கடத்தி வந்து எதன் வழியாக தமிழ்நாட்டுக்குள்ள வருது, குஜராத் வழியாகத்தான் வருதுன்ட்டு எப்பவுமே சொல்றாங்க. இப்பவும் பாருங்க, அது உண்மையாக இருக்கு. குஜராத் வழியாக வந்தால்தான் நம்ம தப்பிக்க முடியும்னு கணக்கு போட்டு ரூட்டு போட்டு கடத்தின் வந்து வர வழியில பாருங்க மாட்டின்னு இருக்காங்க, கடலை தூக்கி போட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல இபி கோல இருக்கிற ஒட்டுமொத்தமான தவறுகளை பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்குது. ஓப்பனா பல நாட்களாகியும் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை நிறைந்த மாநிலமா மாறி போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதையே பாருங்க, அதிமுக ஒரு பக்கம், பிஸ்கெட் ஜேபி கட்சி இன்னொரு பக்கம், அடுத்து அவங்களுக்கு கொடுத்த ஸ்கிரிப்டோட ஜெராக்ஸ் காப்பி மூணாவது பக்கம். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல சொல்லி கொடுத்த மாதிரி 3 பேரும் ஒரே வகையான 3 பாயிண்டை வச்சுன்னு உருளும் போதே தெரியுது இல்லைங்களா? இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைங்கன்னு சொல்லி. அப்போ இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து வச்சு இதுக்கெல்லாம் யார் ஆட்சிப்பாங்க? தற்குறி மலை இருந்தா மறுபடியும் சொல்றோம், அவர்கிட்ட கேட்டுருக்கலாம். தற்குறி மலை தான் இப்ப இல்லை. அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்றதுக்கு இப்போதைக்கு 4 கோடி தான் இருக்காரு. அந்த 4 கோடி தலைவர்கிட்ட தான் கேட்கணும், எப்ப சார் ஆட்சிக்க போறீங்க? நம்ம கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல பெண்களுக்கு இதை போல உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலான அநியாயம் நடந்திருக்கே, அதுக்கு எப்போ ஆட்சிக்க போறீங்க அப்படின்ட்டு டேட்டை குறிச்சிருங்க.
கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு ராசா.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பல்லி, அது போய் விழுமாம் கழுநீர் பானையில துள்ளி, ஓணனை பார்த்து உன் முதுகு கோணல் ஒட்டகம் சொல்ற இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.